ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இதோ உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறியது. இன்று செவ்வாயில் நிச்சயமாக எல்லாம் நடந்துவிடும். கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. உன் வாழ்வில் நீதான் எத்தனை எத்தனை தடைகளை தாண்டி வந்து விட்டாய், எத்தனை துன்பங்களை கடந்து வந்துள்ளாய், சொல்லில் அடங்காத இன்னல்களையும் இடர்களையும் கண்டு வந்துள்ளாய் என் செல்லப்பிள்ளையே. அத்தனையும் எதிர்த்து போராடிய நீ இன்று ஏன் சோர்ந்து விட்டாய்? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு வலிகள் மனம் என மனம் தளர்ந்து விட்டாய் தானே? அடிமேல் அடியாக உள்ளது இவ்வாழ்க்கை என்று புலம்புகிறாய் அல்லவா? ஏன் எனக்கு மட்டும் இப்படி, மற்ற எல்லோரும் இந்த உலகத்தில் எல்லோரும் நன்றாக இருக்கிறார்களே என்று தானே யோசிக்கிறாய்? நான் ஒன்று சொல்லட்டுமா? இந்த முருகப்பெருமான் சொன்னால் அது நிச்சயமாக உனக்கானதாகத்தான் இருக்கும். காய்ந்த மரம் தானே கல்லடிபடும், நல்லவர்களுக்குத்தானே சோதனை வரும். அப்படி என்றால் நல்லவராக இருந்தால் கல்லடிபடுமா என கேட்கிறாய். நிச்சயமாக ஒற்றுக்கொள்கிறேன். இதையும் கேள். காய்ந்த மரங்கள் பழுத்த பழங்களை சுமந்து நிற்கும். அப்போது கல்லெறிந்து பழங்களை உதிர வைப்பார்கள். கல்லடி போடும்போது வலிக்கும் தான். ஆனால் பழங்கள் கீழே உதிர்ந்தால் மரத்தின் சுமை வெகுவாக குறைந்து விடும் அல்லவா? இதுதான் இதன் தத்துவம். இன்று நீ நல்லவனாக இருப்பதால், அதாவது காய்ந்த மரமாக இருப்பதால், உன் முன் ஜென்ம பாவங்களாக பழுத்த பழங்கள் கல்லடி என்ற சோதனைகளால் உதிர்க்கப்படுகின்றன. இன்று உனக்கு அது வலித்தாலும் பாவங்கள் தீர்க்கப்பட்டு சுகமான எதிர்காலம், நல்ல எதிர்காலம் உனக்கு மட்டுமல்ல, உன் சந்ததிக்கும் உன் தலைமுறைக்கும் காத்திருக்கிறது. இப்போது கூறு பார்க்கலாம், என் காய்ந்த மரமே, கல்லடி வலிக்கிறதா? இல்லைதானே? வசந்தமான எதிர்காலத்திற்காக இன்று கொஞ்சம் வலிகளை ஏற்கிறாய். ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமா? என்று நீ இந்த முருகப்பெருமானை சரணடைந்தாயோ அன்றே உன் வலிகளை நானும் சேர்ந்தே சுமக்கிறேன் என்பதை தெரிந்து கொள். அதனால் உன் சுமைகளை முழுவதுமாக இறக்கி வைத்துவிட்டு ஆனந்த எதிர்காலத்திற்காக பொறுமையாக காத்திரு. விரைவில் அனைத்தும் நன்மையாக மாறும். உனது வலிகளும் வேதனைகளும் விரைவில் முடிவுக்கு வரும். என்னை முழுவதுமாக சரணடைந்து விடு முருகா முருகா என்று. என் செல்லப்பிள்ளையே, நான் உன்னிடம் எத்தனை முறை கூறியிருக்கிறேன், உன்னை விட்டு எந்த சூழ்நிலைகளிலும் இந்த முருகப்பெருமான் விலக மாட்டேன் என்று. உன்னை திருத்தி அமைக்கவே நான் இவ்வாறு செய்கிறேன். என் பிள்ளை எந்த தவறு செய்தாலும் அதை அவர்களுக்கு புரியும்படி கூறுவேன்.
அவர்களை விட்டு நான் விலக மாட்டேன். சேத்துல கல் எறிஞ்சா கரைபடுவது உனக்குத்தான். அந்த கல்லுக்கும் கரை உண்டு, ஆனால் அதற்கு உயிர் இல்லை. அதே போலவே தான் உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கும் உயிர் இல்லை. ஆனால் அதை பெரிதாக எடுக்கிறதால் தான் அதற்கு தேவையில்லாமல் யோசித்து யோசித்து நீ உயிர் கொடுத்து கரை என்னும் சேத்துல கிடந்து அழுது அல்லோலப்படுகிறாய். அதனால் உன் கவலை என்னும் சேத்தில் விழாதபடி நடைபோடு. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருக்குங்கிறது உனக்கு நன்றாக தெரியும். அதுபோலதான் உன் பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர சோகம் கவலையிலிருந்து நகன்று போ. அப்போது அது உன்னை நிச்சயமாக பாதிக்காது. உனக்குரிய தீராத பிரச்சனையிலிருந்து நிச்சயம் நீ விடுபட்டு விடுவாய். பிறகு உனக்கு எல்லாமே சுகமாகிவிடும். உனக்கான வெற்றி காலத்தில் தான் நீ நுழைந்து விட்டாய் அல்லவா? உனக்கான தீராத பிரச்சனை தீரும். அதற்கு வழி பண்ணுவேன் என்று சொன்னதை ஏன் நான் இன்னும் தீர்த்து வைக்க மாட்டேனா? இன்று நடக்கப் போகிறது, நிச்சயமாக இன்று நடக்கப் போகிறது. ஏனென்றால் உனக்கு வழங்கிய ஆசீர்வாதம் என்றைக்கும் உனக்கு நிலைத்து காக்கும்படிதான் உனக்கு அருளுவேன் இந்த முருகப்பெருமான். இன்றைய சூழலில் சாத்தியப்படாது என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே சாத்தியப்படும் ஒரு நாள். அந்த ஒரு நாள் கண்களில் நீருடன் நன்றி கூறுவாய் எனக்கு. என்னை தேடி வந்து நன்றி சொல்லுவாய் கண்ணீர் மல்க. உனக்காக நான் இருக்கிறேன். உன்னை கண்ணுக்குள் வைத்து பாதுகாப்பேன். உன்னை விட்டு நான் நிச்சயமாக விலக மாட்டேன். நீ எப்பொழுதும் உன் மனதில் நல்லதை மட்டும் நினை. நீ நல்லதை மட்டும் நினைத்தால் உனக்கானது நிச்சயமாக எப்பொழுதும் நீ நல்லதுதான் நடக்கும். அதைத்தான் எண்ணம் போல் வாழ்க்கை என்று கூறுகிறார்கள். உன் எண்ணங்கள் தெளிவாக இருந்தால் எப்பொழுதும் உனக்கானது நல்லதாகத்தான் நடக்கும். அதேபோல் இயலாதவருக்கு வயது முதிர்ந்தவர்களுக்கு உன்னால் இயன்ற உதவியை செய். அப்படி நீ உதவி செய்தால் உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை வந்து சேரும். நல்லது செய், துணிந்து நில். ஆம், பல பேர் அவரவர் பிரச்சனைகளுக்கு விடிவு தேடி ஒரு நிரந்தர தீர்வு தேடி என்னை காண்பதற்கு காத்திருக்கும் நேரத்தில் நான் உனக்கு அனுமதி அளித்தேன். ஏன் தெரியுமா? பல மைல்களுக்கு அப்பால் இருந்து உன்னை அழைத்து வந்திருக்கிறேன். நீ பல இன்ப துன்பங்களை தாங்கிக் கொண்டு உற்றார் உறவினர்கள் பேசுவதை காது கொடுத்து கேட்டு அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அவர்களுக்காக உன் சுபாவத்தை மாற்றிக்கொண்டு ஏளனம் செய்தவர்கள் பல பேர் இருந்தும் தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு பாதையாக அவசரப்படாமல் பொறுமையோடும் கோபம் இல்லாமலும் விரக்தி இல்லாமலும் தான் என்ற அகந்தை இல்லாமலும் கடந்து வந்து விட்டாய். இதற்காகத்தான் உன்னை நான் தேர்ந்தெடுத்தேன் என் பிள்ளையை. ஏனென்றால் உன்னுள் இருக்கும் நல்ல ஆத்மார்த்தமான செயல்களுக்காக உனக்கு நான் அனுமதி அளித்தேன்.
எனது அனுமதி இல்லாமல் எவரும் என்னிடத்தில் சுவாசிக்க கூட முடியாது. அதனால்தான் உனக்காக நான் இந்த முருகப்பெருமான் திருச்செந்தூரிலிருந்து உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். வா என் செல்லமே, உனது கர்ம பலன்கள் அனைத்தும் இதோ உன்னை விட்டு நெடுந்தூரம் போய்விட்டது. எல்லோரும் பார்த்து வியக்கிற மாதிரி நீ எதிர்பார்க்காத தருணத்தில் உன் வாழ்க்கை பாதையை உன் முருகப்பெருமான் உயர்த்தப் போகிறேன். அது எந்த அளவுக்கு என்று நீயே தெரிந்து சந்தோஷப்பட்டு அளவில்லாத மகிழ்ச்சி அடைந்து எனக்கு நீ நன்றி சொல்வாய். கலங்காதே, இதோ உன் முருகப்பெருமான் உன் கூடவே இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். தைரியமாக இரு. நான் உனது நிழலாகவே கூடவே தான் இருக்கிறேனே. எல்லா சுமைகளையும் என்கிட்ட கொடுத்துவிட்டு தைரியமாக போய்க்கொண்டே இரு. வருத்தத்தை விட்டுவிடு. பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். என் செல்ல பிள்ளை போகும் பாதையில் எதை கண்டும் பயந்து விட வேண்டாம். ஏனென்றால் சாதம் இரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது. எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். நீ வீட்டில் சுப நிகழ்ச்சி, உன் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. வா, வந்து வெளியில் இருக்கும் என்னை அழைத்துச் செல். உன் முருகப்பெருமான் உனக்காக காத்திருக்கிறேன் உன் வாயிற்கதவில். ஆம், அதை என்னை வந்து உள்ளே அழைத்து எல்லாம் உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறி விட்டதாக நினைத்துக்கொள். நிச்சயம் நிறைவேறிவிட்டது. ஆம், இன்று செவ்வாயில் நடந்துவிடும் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக இந்த செவ்வாய்க்கிழமையில் உனக்கானது நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். பிறகு என் நாமத்தை முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா என்று கூறி ஆனந்த கண்ணீர் விடுவாய். ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.